Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை முழு நாளும் பௌர்ணமியானது இருக்கு. இது சித்திரை மாதத்துல வரக்கூடியதனால இதை சித்ரா பௌர்ணமி என்று அழைக்கின்றோம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக திகழ்கின்றது. அதிலும் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை நாம் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு கொண்டாடுறோம். அன்றைய நாள்ல தான் சித்திரகுப்தர் அவதரித்தார் என்றும் நம்பப்படுகின்றது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செல்வ வளம் பெருக நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய எளிமையான வழிபாடுகள் என்னென்ன, அது மட்டுமல்லாமல் பௌர்ணமி அப்படின்னு சொல்லும் பொழுதே கிரிவலம் செல்ல ஒரு உகந்த நாள். இந்த நாள்ல எப்பொழுது கிரிவலம் செல்ல வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த ஆண்டிற்கான சித்ரா பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணி ஐம்பத்தி மூணு மணிக்கு தொடங்கி பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை இரவு பத்து மணி நாற்பத்தி எட்டு மணிக்கு நிறைவடைகின்றது. அதனால கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் பனிரெண்டாம் தேதி முழுவதும் கிரிவலம் செல்வது சிறப்பு. புனிதமான இந்து பண்டிகைகள்ல ஒன்றானதுதான் சித்ரா பௌர்ணமி. சித்திரை மாதத்தில் பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படும் சிறப்பான ஒரு பண்டிகை சித்ரா பௌர்ணமி பெரும்பாலும் ராஜபுத்திர புராணங்களுடன் தொடர்புடையது. இந்த புராணத்துல முக்கிய கடவுள் சித்திரகுப்தர். சித்திரகுப்தரிடம் அனைவரின் கர்மாக்கள் அடங்கிய விரிவான பதிவேடுகள் இருப்பதாகவும், அந்த பதிவுகளின்படி இறந்த பிறகு யார் சொர்க்கம் அல்லது நரகத்திற்கு செல்கிறார்கள் என்பதை தீர்மானிக்கிறார் என்றும் கூறப்படுகின்றது. கடந்த காலத்தில் செய்த தவறுகளுக்கு பரிகாரம் செய்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு நன்மை செய்ய விரும்பும் பக்தர்களுக்கு இந்த சித்ரா பௌர்ணமி நன்மை பயக்கும். சித்திரை மாதத்தின் முழு நிலவில் வருவதால் மனித குலத்தின் அனைத்து செயல்களுக்கும் கணக்கிட்டு கடந்த கால பாவங்களுக்கு பரிகாரம் செய்யும் சித்திரகுப்தரை வழிபடுவது இந்த சித்ரா பௌர்ணமியோடைய சிறப்பாகும். சித்ரா பௌர்ணமி நாள்ல விரதமிருந்து கிரிவலம் செல்ல உகந்த நேரம். இந்த நாள்ல செய்ய வேண்டியதென்ன, செய்யக்கூடாதது என்ன என்பதை தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சித்ரா பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்ல திருவண்ணாமலையை தேர்ந்தெடுப்பார்கள். மலையை வலம் வரும் பொழுது மனிதர்கள் இடப்பக்கம் நடக்க வேண்டும். மலையை ஒட்டியுள்ள வலப்பக்கம் சித்தர்களும் யோகிகளும் தேவர்களும் வலம் வருவதாக ஒரு ஐதீகம்.
கிரிவலம் செல்லும் பொழுது பஞ்சாட்சர மந்திரமான நமச்சிவாயா அல்லது திருமுறைகளான தேவாரம், திருவாசகத்தை உச்சரிக்க வேண்டும். அதை தவிர்த்து வேற எதையும் பேசக்கூடாது. நிதானமாக நடக்க வேண்டும். அவசரமாகவோ வேகமாகவோ அல்லது மற்றவர்களை இடித்து செல்லக்கூடாது. ஒவ்வொரு ஆண்டும் சித்ரா பௌர்ணமி நாள்ல திருவண்ணாமலையை வலம் வரக்கூடிய பக்தர்கள் ஏராளம். வழிபாடுகளை செய்வதற்கும் தீபம் ஏற்றுவதற்கும் பிரார்த்தனைகள் செய்வதற்கும் இந்த நாள் மிகவும் உகந்த நாள். இந்த நாள்ல விரதம் இருந்து சித்திரகுப்தரை வழிபட்டால் கர்ம வினைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாள்ல உணவேதும் அருந்தாமல் விரதம் அனுஷ்டிக்கலாம் அல்லது பழங்கள் மற்றும் உப்பில்லாத எளிமையான உணவுகளை சாப்பிட்டு விரதம் அனுஷ்டிக்கலாம். பால், பிற பால் பொருட்கள் உட்கொள்வதை தவிர்த்து விடுங்கள். சித்திரகுப்தரை வழிபடுவதன் மூலம் சிவன் அருளை எளிதில் பெறலாம் என்பது ஐதீகம். அம்பாள் வழிபாடும் இந்த நாள்ல செய்ய ஒரு உகந்தது. சித்ரா பௌர்ணமி நாள்ல வழிபாடுகளை செய்யக்கூடியவர்கள் சித்திர அன்னங்கள், வெண்பொங்கல் அல்லது சர்க்கரை பொங்கலுடன் எல்லா காய்கறிகளும் சேர்த்து செய்த கூட்டு நைவேத்தியமாக வைத்து சித்திரகுப்தனை வழிபட்டு செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் பெற்றுக்கொள்வார்கள். ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்யுங்கள். வஸ்திர தானம் செய்வது சிறப்பு. இந்த நாள்ல செய்யக்கூடாதது அப்படின்னு பார்க்கும் பொழுது அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள். நேர்மறையான செயல்களில் ஈடுபடுவதும் எதிர்மறையான செயல்களை தவிர்ப்பதும் நல்லது. யாரிடமும் கோபமாகவோ அல்லது தகாத வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். வாக்குவாதங்களை இந்த நாள்ல தவிர்ப்பது நல்லது. பாவமாக கருதக்கூடிய எந்த ஒரு செயலையும் இந்த நாள்ல செய்யாமல் தவிர்ப்பது சித்திரகுப்தனின் பாவ கணக்கில் இருந்து தப்பிக்க உதவும். முழு நிலவு வானில் தோன்றிய பிறகு இந்த வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். சந்திர பகவானை வெட்ட வெளிக்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும். பிறகு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக என்னும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கூறிவிட்டு பசும்பாலை சந்திர பகவானுக்கு மூன்று முறை அக்கியம் தர வேண்டும். எப்படி சூரிய பகவானுக்கு தண்ணீரை ஊற்றி வழிபாடு செய்கின்றோமோ அதே போல சந்திர பகவானுக்கு காய்ச்சாத பசும்பாலை ஊற்றி வழிபாடு செய்ய வேண்டும்.
வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி ஒரு பெரிய அகல் விளக்கை வைத்து அந்த அகல் விளக்கில் சிறிய கற்பூரத்தை போட்டு ஏற்ற வேண்டும். இருபத்தி இரண்டு எண்ணிக்கையில மல்லிகை பூவை எடுத்துக் கொள்ளுங்கள். பிறகு சுத்தமான பசும் நெய்யை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எரிகின்ற அந்த கற்பூரத்திற்கு முன்பாக வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு மல்லிகை பூவை ஒவ்வொன்றாக எடுத்து நெய்யில் முக்கி எரிகின்ற அந்த கற்பூரத்தில் போட்டுவிட வேண்டும். அவ்வாறு போடும் பொழுது பின்வரும் இந்த மந்திரத்தையும் சொல்ல வேண்டும். மல்லிகை பூவை கற்பூரத்தில் போடும் பொழுது ஓம் காமதாயகாயா நமக என்னும் மந்திரத்தை பதினோரு முறை கூற வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமான சூழ்நிலையும் நல்ல விதத்தில் மாறி செல்வ செழிப்பானது உயரும். இதோடு மட்டுமல்லாமல் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு சூரிய உதயம் ஆகும் பொழுது கிழக்கு பார்த்தவாறு நின்று கொண்டு இந்திர பகவானை வழிபட வேண்டும். ஓம் இந்திராய நமக என்னும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கூறி வழிபாடு செய்வதன் மூலம் இந்திர பகவானின் அருளையும் நம்மால் பெற முடியும். இப்படி ஒவ்வொரு பௌர்ணமி நாள்லையும் இந்திர பகவானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான அனுபவிப்பதற்கான நிலை உண்டாகும். எளிமையான இந்த சின்ன சின்ன வழிபாடுகளையும் நெறிமுறைகளையும் பின்பற்றி இந்த சித்ரா பௌர்ணமி நாளை நாம் நல்ல முறையில் அர்ப்பணம் செய்தால் கண்டிப்பாக செல்வ செழிப்பில் எந்த ஒரு குறையும் இருக்காது. மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
AisHutte Channel.
AisHutte Channel. AisHutte Channel.